வணக்கம் உறவுகளே. போன வாரம் தமிழா தமிழால அந்த குழந்தைத்தனமா இருக்கிற மனைவிகள் இந்த ஐஸ்கிரீம் ஒரு பொண்ணு குத்தி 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 கிண்டி அந்த பொண்ணை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? அதுல நிறைய பேர் பாத்தீங்கன்னா, ஆமாங்க நாங்க நினைச்சதான் நீங்க சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் எழுதியிருந்தாங்க. ஆனா ஒன்று ரெண்டு தோழிங்க பாத்தீங்கன்னா, உனக்கு ரொம்ப பொறாம, ஏன் உன் புருஷன்லாம் உனக்கு கொஞ்சிறது இல்லையா, அதுக்கு தான் இப்படி காண்டாகிற நீ அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பாக்குறப்போ ஏங்க அது பொறாமப்படுறதுக்கு என்னங்க இருக்கு? இப்படி வேணா சொல்லலாம். அதாவது நல்ல திறமை, தைரியம், ஒழுக்கம், அறிவு இதெல்லாம் இருக்கிற பெண்களை வந்து இந்த சமுதாயம் திமிரு பிடிச்சவ, தலக்கணம் பிடிச்சவ, அடங்காப்பிடாரி, சொல் பேச்சு கேட்க மாட்டா, சம்பாதிக்கிற திமிரு இப்படின்னு அடையாளப்படுத்திடும். ஆனா இந்த மாதிரி போலித்தனமா கொஞ்சம் செயற்கையா பகட்டா இருக்கிறவங்களை வந்து இவ்வளவு கொண்டாடுதே அப்படிங்கிற ஒரு ஆற்றாமைன்னு வேணா சொல்லலாம். இப்ப இந்த நிகழ்ச்சி நடந்த அன்னைக்கு ஒரு செய்தி கூட நான் பார்த்தேன். என்னன்னா, சென்னை தேனாம்பேட்டையில ஒருத்தர் ஸ்கூட்டிகளை திருடிடுறாரு, கைங்குளமா மாட்டிட்டாரு. அவரை வந்து மிரட்டி கேட்கறாங்க, என்ன கியர் வண்டியெல்லாம் திருடி இருக்கியா அப்படின்னு. அவரு அவ்வளவு வெகுளியா முகத்தை வச்சுட்டு சொல்றாரு, எனக்கு கியர் வண்டி ஓட்ட தெரியாதுங்க, அதனால அதெல்லாம் திருட மாட்டேங்க. ஸ்கூட்டினா அப்படியே மெதுவாக உருட்டிட்டு ஓட்டிட்டு போயிடுவேன், அது ஒரே ஒரு வயர் தாங்க, அதை அப்படியே கீழே வச்சு விட்டேன்னா அது பாட்டுக்கு ஓடுங்க அப்படிங்கிறாரு. திருடிட்டு போய் திருவண்ணாமலை பக்கம் தூரமாக போய் வித்துருவேங்க, பார்க்கிங்ல இருக்க நிறுத்தின வண்டியெல்லாம் திருட மாட்டேங்க, அப்படி அனாமத்தா இருந்தால் அதை மட்டும்தாங்க திருடுவேன். இந்த மாதிரி தான் முகத்தை வச்சுட்டு சொன்னாரு. அவரு பண்ணது திருட்டு தான், ஆனா உண்மையாவே ரொம்ப வெகுளித்தனமா குழந்தைத்தனமா இருந்தது அவருடைய பேச்சு. ஏதோ வயிற்று பொழப்புக்கு திருடிட்டாரு, ஆனா அவர் ரொம்ப வெகுளி யதார்த்தமான ஒரு குழந்தைத்தனமா பேசுறான்னு இந்த சமுதாயம் கொண்டாடுமா என்ன? பொதுவா நம்மளுடைய மனப்பான்மை என்ன அப்படின்னா, வெள்ளையா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான், அழகா இருக்கவன் எல்லாமே சரியா தான் சொல்லுவான், பணக்காரனா இருந்தா அவன் செய்யறது எல்லாமே சரியா தான் இருக்கும், அப்படித்தானே?